சார், நீங்கள் நவுருங்க சார்.
ஆ ஆ ஓகேங்க. ஆ இல்லை, சும்மா பறிச்சு போயிட்டு இருக்கோம். ஆ யாரோ இருக்கீங்களா? ஐயோ, யாரோ இருக்கீங்களா? காப்பாத்துங்க! ஐயோ, புது போனாச்சும் புடிக்கிட்டு போறானே.
உங்க ஃபோனு எந்த ஊர் பாப்பா நீ? இப்போ பொம்பளை பிள்ளை தனியாக வர்றதே இப்போ தப்பு. நீ என்னன்னா ஃபோனை பிடிக்கிட்டு போகிற மாதிரி இப்போ பேசிக்கிட்டே வேற. பாப்பா, இந்த ஊர்லாம் ரொம்ப மோசமான ஊர் பாப்பா. நான் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் வந்தேன், சரியா? இனிமேல் ஃபோனை பத்திரமா பார்த்து பத்திரமா நடந்து போங்க, சரிங்களா?
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ. ஐயோ, நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். சிக்கியிருந்தேன் எலும்பு எண்ணி போட்டிருப்பாங்க. பேங்க்ல லோன் வாங்கியாவது பெட்ரோலை போட்டு திருடுறதுக்கு விழுந்தோம் சாமி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேலம் குட்டி குமரன். ஒரு விழிப்புணர்வுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதிவு. நம்ம எப்பயுமே ரோட்டில் போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளோட கேர்லெஸ்ஸால் நம்ம ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது ஃபோனை பிடிங்கிட்டு போகிறவங்க, கழுத்தில் போட்டிருக்க செயினை பிச்சுட்டு போகிறாங்க. நான் அப்புறமா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். காவல்துறை எத்தனை பேருக்கு தாங்க காவலாக இருப்பாங்க? அதனால நம்மளோட பாதுகாப்பு நம்மக்கிட்ட தாங்க இருக்குது.